ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது, இன்று வைகுண்ட ஏகாதசி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி. ரொம்பவே அற்புதமான இந்த ஏகாதசியில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். விரதங்களிலேயே ரொம்ப ரொம்ப அதிக அளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னாகவும் உயர்ந்ததாகவும் பார்க்கப்படக்கூடியது ஏகாதசி விரதம் தான். அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சிறப்போடு அழைக்கிறோம். பூலோக வைகுண்டம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. அதாவது ஸ்ரீரங்கத்தில் வந்து நம்ம எப்போ வந்து சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரம் நிர்ணயிக்கப்படுதோ அதை பொறுத்து தான் அடுத்தடுத்த இடங்கள்லையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான இந்த வைகுண்ட ஏகாதசியில் யாரெல்லாம் விரதம் இருந்து சொர்க்கவாசலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு மட்டுமல்ல, பெருமாளுடைய அருளாசி கிடைக்கிறதுக்கு மறக்காம ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு மோட்ச நிலையை அடைவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விரதம்னா அது ஏகாதசி விரதம் தாங்க. மற்ற மாதங்களில் நம்ம ஏகாதசி விரதம் இருக்காவிட்டாலுமே கூட பெருமாளுக்கு உரிய சிறப்பு வாய்ந்த மந்திரங்களில் சொல்லி சிறப்பு வாய்ந்த மாதங்களாக இருக்கக்கூடிய மார்கழியில் மட்டுமாவது நம்ம ஏகாதசியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பலன்கள் கிடைக்கும். சொல்லப்போனால் வாழ்க்கைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய மோட்சத்தை காட்டிலும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான அம்சங்களும் பெறுவதற்கு இந்த ஒரு விரதம் போதும். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களான அதிர்ஷ்டம், செல்வ வளம், நோயில்லா வாழ்க்கை, கடன் பிரச்சனை தீர்றது, பணம் அதிகம் சேர்றது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் அடைவதற்கு பெருமாளை வழிபாடு செய்தாலே போதுங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாள் கார்த்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா இறைவனுடைய அருளோட எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு இது நல்லபடியாக வந்து நடக்கும். அதுவும் இல்லாமல் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாதத்தில் 2 முறை வரும். வளர்ப்பிறையில் ஒரு ஏகாதசியும் தேய்பிறையில் ஒரு ஏகாதசியும். மொத்தமாக கணக்கு பண்ணிங்கன்னா வருடத்துக்கு 24 முறை வரும். இந்த 24 முறை வரக்கூடிய ஏகாதசிகளில் நீங்கள் விரதம் இருக்காவிட்டாலுமே இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா போதும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ மாற்றங்களை மட்டுமே தரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக எல்லாரும் இருந்து பயன்பெறுங்க. இந்த ஏகாதசிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களும் வந்து ஏற்பட இருக்கு. ஸோ கிரக மாற்றங்கள் அப்படின்றத பொறுத்து தான் ஒவ்வொருவருடைய ராசியிலையும் பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அந்த வகையில் நிறைய மாற்றங்களை சந்திக்க இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்பட இருக்கு அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடிய கும்பராசி. ஸோ கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலையோடு வந்து கடந்து வந்திருப்பீங்க. ஆனால் பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது.
ஏன்னா கும்பராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த வருடம் சனி பகவானால் மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. நிறைய பேர் வேலை இழந்திருப்பீங்க, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் ஜனவரி மாதம் வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது ஏற்படுது. இந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பல மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர எந்த வகையிலும் பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தாதுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் வேலை இழந்திருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பணவரவு பற்றாக்குறையால் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பணமும் கிடைச்சிருக்கும். ஸோ இந்த வகையில் யாரெல்லாம் இது போல் ஜனவரி மாதத்தில் ஃபீல் பண்ணியிருக்கீங்க, நிறைய விதத்தில் மாற்றங்களையும் நல்ல பலன்களையும் அடைஞ்சிருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பலன்களை அனுபவிக்கக்கூடியவங்க ஷேர் பண்ணும்போது தான் அது மற்றவர்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னா நம்மளும் நமக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவங்களுக்கு விரைவில் வந்து நடந்துடும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களாம் ஷேர் பண்ணுங்கள். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம், அதுவும் வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா 10ஆம் தேதிக்கு அப்புறமா புதிய புதிய வாய்ப்புகளை எல்லாம் வந்து சேருங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் வந்து சேர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் தான் உங்களுடைய எண்ணங்கள் அப்படின்றது அதிகமாகும். உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப புதிய புதிய அளவில் புத்துணர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே தேவையான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த வருடத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வருடம் பிறப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா உங்களுடைய கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் ஆகிருக்கு. மேலும் நீண்ட கால நண்பர்களாக இருக்கக்கூடியவங்களை இந்த காலகட்டங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். ஸோ பழைய நண்பர்கள் மூலமாக கூட நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கலாம். அவங்களுடைய அறிமுகம் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் எந்த நண்பரை வந்து அதிக அளவு வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுடைய பழைய கால நண்பரில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்காக ஒரு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். திறமை மற்றும் படைப்பாற்றலை வந்து காண்பிப்பதற்கான சரியான நேரமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்கோ அந்த திறமையை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அதற்குரிய அங்கீகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க. ஸோ கால தாமதங்கள் எல்லாம் செலுத்தாமல் உங்களுடைய திறமைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. தோல்வியை கண்டும் துவண்டாமல் அடுத்தடுத்து நீங்கள் வாய்ப்புகளுக்காக நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாய்ப்பு உங்களுக்கு வெற்றியை மாற்றி கொடுக்கும். சொல்லப்போனால் முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக கலை மற்றும் எழுத்து துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. நல்ல கவனம் செலுத்துங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்துங்க. இதன் மூலமாக நீங்கள் முன்னேறுவதற்கும் நிறைய சான்ஸ்லாம் காணப்படுது. வணிகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடியவங்களே கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தை இந்த மாதத்தில் நீங்கள் பெறுவீங்க.
சொல்லப்போனால் வைகுண்ட ஏகாதசி நிகழக்கூடிய இந்த ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அலுவலகம் செல்லக்கூடியவங்க, வியாபாரம் செல்லக்கூடியவங்க, தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ஸோ இப்படி எல்லா வகையிலுமே நீங்கள் எடுத்த காரியங்களை எல்லாம் சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியும். ஸோ இதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றியும் வந்து பார்க்கலாம். மேலும் கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கான நல்ல ஒரு நேரமாகவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுடைய திறமைகளை நீங்கள் எந்த அளவுக்கு வளர்த்துக்கணுமோ அதை நீங்கள் இந்த காலகட்டங்களை பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பானது. நல்ல வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் கூட இந்த காலகட்டங்கள் ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். ஸோ வேலையில் வேறு வேலைக்கு போகணும், இல்லை வேறு விதமான தொழில் எதுவும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு திறமையாக யோசித்து கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். மேலும் உடன் வேலை செய்யக்கூடிய பணியாற்றக்கூடிய அன்பர்களோட ஒரு சுமூகமான சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் அமைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அது மட்டும்தான் பிற்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், ரொம்பவே உதவியாகவும் இருப்பாங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு இனிமே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருப்பதற்கு உடற்பயிற்சி, தியானம், யோகா இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. சரிவிகித ஆரோக்கியமான உணவு பழக்கத்தையும் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பண கஷ்டத்திலும் மன கஷ்டத்திலும் இருந்து அல்லல் பட்டு கொண்டிருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டினுடைய ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது இந்த டைமை நீங்கள் ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு டைமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனியானது நீங்க போகுது. ஸோ ஜென்ம சனியின் மூலமாக நீங்கள் நிறைய கஷ்டங்களை வந்து பட்டிருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு அமைப்பானது கிடைக்க போகுது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் நீங்கள் சிறப்பான கவனம் எடுத்துக்கிறது மட்டுமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏழரை சனியானது முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, சனியினுடைய தீவிர தாக்கம் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறந்ததாகவும் நிம்மதி அடையக்கூடிய வகையிலும் தான் இருக்கும். ஆனாலும் சவால்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த சவால்களை முறியடிக்கிறதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும், வழிகள் வந்து தெரியும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கான தீர்வுகளையும் வந்து இந்த டைமில் நீங்கள் அடைய முடியும். ஏழரை சனியினுடைய கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய இந்த வருடத்தினுடைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக தான் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாக உழைப்பும் போராட்டமும் போட்டிங்கனாவே போதுங்க, இந்த வருடத்தையும் நீங்கள் எளிமையாக வந்து கடந்து வந்துடலாம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துலேயே நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே நேரம் குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு குழந்தை பேறு அப்படின்றது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். இது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யக்கூடியவங்களோ வியாபாரம் செய்யக்கூடியவங்களோ நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து செயல்படுத்துங்க.
அதே போல் பல ஆண்டுகளாக இருந்து வந்த பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் இப்போ நீங்கள் விடுபடுவீங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஜென்மசனி உங்களை பாடாப்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாட்களை வந்து நீங்கள் எளிமையாக வந்து கடந்து வந்துட்டீங்க. ஸோ இறைவனுடைய அருள் யாருக்கெல்லாம் கிடைத்ததோ அவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களையும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஒருவேளை இதுலேயும் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பிறந்திருக்கக்கூடிய ஆண்டில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி மாதம் இன்னுமே வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். நல்ல ஒரு வழிகள் பிறக்கும். போன வருடம், அதாவது டிசம்பர் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். பதவி இல்லாதவர்களுக்கு பதவியும் சம்பள உயர்வும் நிச்சயமாக கிடைச்சிருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையும் நீங்கள் ஓரளவுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வகைக்கு கொண்டு போயிருப்பீங்க. ஆனாலும் என்னதான் உங்களுக்கு நிதிநிலை வந்து கிடைச்சிருந்தாலுமே கூட அது தொடர்பான முடிவு எடுக்கிறதுல வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே செய்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், அதுவும் பண பிரச்சனைகளை வந்து மாட்டிப்பீங்க. ஸோ கவனமாக இருங்க. ஆபத்தான முதலீடுகள் எல்லாம் செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ந்து போகும். வருமானமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். என்னதான் உங்களுக்கு வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக செலவுகளை வந்து அதிகமாக்கிக்காதீங்க. திடீர் திடீர்னு கூட உங்களுக்கு நிறைய செலவுகளானது ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சேமிக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குறத முற்றிலுமாக நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் 10ஆம் தேதியான இன்று வைகுண்ட ஏகாதசியானது நடைபெற்று இருக்கு. இதற்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுவது சிறப்பானது. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.